Twenty four into seven VIDIYAL, தெளிவான சமூக பார்வை.
हिम्मत बुलंद है अपनी और पत्थर की है जान। कदमों तले धरती नहीं हम रखते हैं आसमान।
हम राष्ट्रीय आपदा मोचन बल, हम राष्ट्रीय आपदा मोचन बल हम हैं। हम N D
NDRF தேசிய பேரிடர் மீட்பு படை அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
अपने प्राणों की चिंता हमें नहीं एक क्षण। हो मौत के जालिम हाथों से हम छीन लेते जीवन। इंसानियत मजहब हमारा, दिल है हिंदुस्तान।
हम राष्ट्रीय आपदा मोचन बल, हम राष्ट्रीय आपदा मोचन बल हम हैं। हम N D R F, N D R F, N D R F है।
இந்த என்டிஆர்எஃப்னு சொல்லக்கூடிய தேசிய பேரிடர் மீட்பு குழு தமிழகத்தில் ஒரே ஒரு இடத்துல தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அரக்கோணம் பகுதியில் மட்டும்தான் இந்த தேசிய பேரிடர் மீட்பு குழு மையம் ஒன்றே ஒன்று உள்ளது. அதற்கு பிறகு நமது நெல்லை மாவட்டம் ராதாபுரம் பகுதிகள் இந்த தேசிய பேரிடர் மீட்பு குழுவின் பிராந்திய மையம் அமைய இருப்பதாக மத்திய அரசு தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ராதாபுரத்தில் அதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டு அந்த தேசிய மீட்பு படை வீரர்கள் தங்குவதற்கும் இங்கே பயிற்சிகளை மேற்கொள்வதற்கும் வசதியாக தற்போது அந்த மாணவர் விடுதி என்று சொல்லக்கூடிய அந்த இடம் மீட்பு படை வீரர்களுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களில் தேசிய பேரிடர் மீட்பு குழு அந்த படை வீரர்கள் இங்கே வருகை தந்து இங்கே பயிற்சி மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இங்கு அமைய இருக்க காரணம் என்னவென்று கேட்டிங்கன்னா, தென் தமிழகம் மற்றும் கேரளாவில் பேரிடர் ஏற்படும் போது இந்த படை வீரர்கள் மீட்பு பணிகளில் ஈடுவதற்கும் விரைவாக செல்வதற்கும் வசதியாக இருக்கும் என்ற நோக்கத்தில்தான் நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் இந்த தேசிய பேரிடர் மீட்பு பிராந்திய மையம் அமைய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த
कीमत पे जान, भेदभाव नहीं करते पशु पक्षी हो या इंसान।
हमने बारंबार दिया सबसे बड़ा बलिदान, दूजों के जीवन की खातिर त्यागे अपने प्राण।
हंसते हंसते सीखा हमने हो जाना कुर्बान।
हम राष्ट्रीय आपदा मोचन बल, हम राष्ट्रीय आपदा मोचन बल हम हैं। हम N D R F, N D R F, N D R F हैं। आपदा सेवा सदैव सर्वत्र।
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven Vidiyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.